பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாம் மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய தளத்தை குறித்து தியானிக்கப் போகிறோம். அதாவது இந்த ஆவிக்குரிய தளமானது வழிகாட்டும் ஆவிக்குரிய தளமாகவும் வழி மறைக்கிற ஒரு ஆவிக்குரிய தளமாகவும் இருக்கிறது. இதை குறித்து வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்கப் போகிறோம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏழாவது வசனம். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை ப கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாசிக்கப்பட்ட பகுதியிலே ஒரு நட்சத்திரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரமானது புறப்பட்டு வந்து சாஸ்திரிகளுக்கு தரிசனமாகிறது. இந்த சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை பார்த்த பொழுது அந்த நட்சத்திரம் காட்டுகிற வழியிலே அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு நட்சத்திரத்தை பார்த்து எருசலேமுக்கு வருவதென்பது இயலாத காரியம். எனவேதான் ஒரு ஆவிக்குரிய தளமானது அந்த இடத்திலே செயல்படுகிறதை இந்த நாளிலே நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். இந்த ஆவிக்குரிய தளமானது வழிகாட்டுகிற ஆவிக்குரிய தளமாக இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய தளத்தினுடைய அதனுடைய அழைப்புக்குள்ளே அதன் அதனுடைய அரவணைப்புக்குள்ளே வந்திருக்கிற மூன்று சாஸ்திரிகளும் அவர்கள் எருசலேமை நோக்கி பயணிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் எருசலேமை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே வருகிறார்கள். இந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டும்படியாக இருந்தாலும் உண்மையாக அவர்கள் வழிநடத்தப்படுவது ஒரு ஆவிக்குரிய தளத்தின் மூலமாக.
அந்த ஆவிக்குரிய தளமானது அவர்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி மிக பத்திரமாக அவர்கள் எருசலேம் வரை கூட்டிக் கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அவர்கள் எருசலேமுக்குள்ளே வரும்பொழுது அவர்களுடைய எண்ணம் அவர்கள் அந்த இடத்திலே அந்த இடத்திலே அவர்கள் சில காரியங்களை அவர்கள் எண்ணத்திலே கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ராஜாவாக பிறந்திருக்கிறவர் அரண்மனையிலே பிறந்திருப்பார் என்று எதிர்பார்த்து ஏரோதின் அரண்மனைக்குள்ளே அவர்கள் போகிறார்கள். எப்பொழுது அவர்கள் ஏரோதின் அரண்மனைக்குள்ளே இயேசுவை தேடி போனார்களோ அப்பொழுது இந்த ஆவிக்குரிய தளமானது வழியை மறைக்கிற தளமாக மாறிவிட்டது. அதாவது அவர்கள் எந்த நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே எருசலேமுக்கு வந்தார்களோ அந்த நட்சத்திரமானது இப்பொழுது இந்த ஆவிக்குரிய தளத்தினாலே மறைக்கப்பட்டது. அவர்களால் அந்த நட்சத்திரத்தை கண்டுகொள்ள முடியவில்லை. அவர்கள் எருசலேமுக்குள்ளே போய் ஏரோதின் அரண்மனைக்குள்ளே போய் இயேசுவை குறித்து கேட்கிறார்கள். யூதர்களுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்கிறார் கேட்கிறார்கள். அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். இதனால் எருசலேம் நகரம் முழுவதும் கலங்கிற்று என்று பார்க்கிறோம். அப்பொழுது இந்த நட்சத்திரத்தை அவர்கள் தொடர்ந்து பார்க்க முடியவில்லை. ஏரோதுக்கு இது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அவர்கள் நட்சத்திரத்தை கண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி போய் இயேசுவை கொன்றுவிட ஏரோது தயாராக இருந்தான். அவன் சாஸ்திரிகள் எல்லாரையும் ரகசியமாய் அழைத்து அதை குறித்து விசாரித்தான். எங்கே பிறப்பார், எப்படி பிறப்பார், எப்படி இருப்பார் என்றெல்லாம் விசாரிக்கிறான். அப்படி விசாரிக்கும் பொழுதும் அவர்கள் அவன் அவனால் அவனுடைய ஆட்களாலும் அந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியவில்லை. அந்த நட்சத்திரமானது வழி மறைக்கிற ஆவிக்குரிய தலத்தினாலே மறைக்கப்பட்டிருந்தது. எப்பொழுது அவர்கள் ஏரோது ராஜாவை விட்டு அரண்மனையை விட்டு வெளியே வந்தார்களோ அப்பொழுது ஏரோதும் கூட வந்திருக்க வேண்டும். அவன் அந்த நட்சத்திரத்தை கண்டு அவர்களோடு கூட போவதற்கும் தயாராக நிச்சயமாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் வெளியே வந்த சாஸ்திரிகள் இந்த ஏரோதோடு கூட இருக்கும் வரைக்கும் மறைக்கிற வழி மறைக்கிற ஆவிக்குரிய தளமானது அந்த நட்சத்திரத்தை அவர்கள் காண அனுமதிக்கவில்லை. எப்பொழுது ஏரோதை விட்டு அவர்கள் விலகி நாங்கள் போகிறோம் என்று சொல்லி அவர்கள் தனியே புறப்பட்டு போகிறார்களோ அப்பொழுது மீண்டுமாய் அந்த வழி காட்டுகிற அந்த நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். அந்த வழிகாட்டுகிற ஆவிக்குரிய தளம் இப்பொழுது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை காணும்படியாக செய்து அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அவர்கள் அந்த தொடர்ந்து அந்த நட்சத்திரத்தை கண்டு இயேசு பிறந்திருக்கிற அந்த தொழி மா மாட்டுக்குடிலுக்கு அவர்கள் வந்து விட்டா வந்து சேரும் வரைக்கும் அவர்கள் முன்னே சென்றதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதாவது அந்த வழி நடத்துகிற ஆவிக்குரிய தளம், வழி காட்டுகிற ஆவிக்குரிய தளம் தொடர்ந்து அவர்களை அழைத்து கொண்டு வந்து இயேசு எங்கே பிறந்திருக்கிறாரோ அந்த இடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் காணிக்கைகளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆவிக்குரிய தளம் மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய தளம். ஒரு ஆத்துமாவை ஆண்டவரிடத்திலே, ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே கொண்டு வருகிற செயலை செய்கிற மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய தளம். இந்த ஆவிக்குரிய தளம் நன்மையானவர்களுக்கு, கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர்களை கூட்டி கொண்டு வந்து இயேசுவிடத்திலே சேர்க்கிற பணியை செய்கிறது. அதே சமயத்தில் எதிரிகள், அதாவது எதிரியுடைய ஆட்களாக இருக்கக்கூடியவர்களை மறைத்து அவர்கள் தொடர்ந்து கர்த்தருக்கு எதிரான பிள்ளைகளுக்கு வேலை எதிராக வேலைகளை செய்யாதபடிக்கு அவர்களுக்கு மறைக்கவும் செய்கிறது. வழியை காட்டுகிற அதே ஆவிக்குரிய தளம் வழியை மறைக்கவும் செய்கிறது. இயேசுவிடத்திலே வருக விரும்புகிறவர்களுக்கு வழிகாட்டுகிற அதே ஆவிக்குரிய தளம் இயேசுவை கண்டு இயேசுவுக்கு இயேசுவோடு இயேசுவுக்காக நிற்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அழிக்கும்படியாக புறப்படுகிற ஒவ்வொருவருக்கும் வழியை மறைக்கவும் செய்கிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கவனமாய் இருப்போம். இந்த ஆவிக்குரிய தளம் நம்மோடு கூட எப்பொழுதெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் இயேசுவை நோக்கி நாம் போய்க்கொண்டிருக்கிறோம் என்று நாம் அறிந்து கொள்வோம். எப்பொழுது இந்த ஆவிக்குரிய தளம் நம்மை விட்டு விலகுகிறதோ அப்பொழுது நாம் இயேசுவுக்கு எதிராளிகளோடு சேர்ந்து நிற்கிறோம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுதும் நம்மை வழி நடத்துகிற ஆவிக்குரிய தளம் நம்மோடு கூட இருக்கும்படியாக கர்த்தரிடத்திலே ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே ஜெபிப்போம். அவர் நமக்கு நம்மோடு கூட எப்பொழுதும் இந்த ஆவிக்குரிய தளம், வழி நடத்துகிற ஆவிக்குரிய தளம், வழிகாட்டுகிற ஆவிக்குரிய தளம், வழி எதிரிகளுக்கு வழிகளை மறைக்கக்கூடிய இந்த ஆவிக்குரிய தளம் நம்மோடு கூட எப்பொழுதும் இருந்து நம்மை தொடர்ந்து இந்த உலகிலே நடத்தும்படியாக, இயேசு வண்டையிலே நடத்தும்படியாக, இயேசுவுக்கு பிரியமான காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்மளை மாற்றும்படியாக தொடர்ந்து வழிநடத்துவதாக ஜெபிப்போம், ஜெயமெடுப்போம். ஆமேன்.